வணக்கம். 265.44 கோடி மதிப்பிலான கஞ்சா, ஹசீஸ் ஆயில் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அளிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்த ரூபாய் 265.44 கோடி மதிப்பிலான கஞ்சா, ஹசீஸ் ஆயில் உள்ளிட்ட போதைப் பொருட்களை அரியலூர் அல்ட்ராடெக் சிமெண்ட் ஆலையின் உலையில் போட்டு தீயிட்டு கொளுத்தி அழித்தனர். திருச்சிராப்பள்ளி சுங்கத்தடுப்பு ஆணையரகம் அரியலூர் ரெட்டிப்பாளையத்தில் உள்ள MBS UltraTech cements உலையில் எரித்து ரூபாய் 265.44 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் மற்றும் சைக்கோட்ரோபிக் பொருட்களை வெற்றிகரமாக அழித்தனர். 16.800 கிலோ கஞ்சா, 4.730 கிலோ ஹாஷிஸ் ஆயில், 23.420 கிலோ சூடோபெட்ரின், 39 கிலோ மெத்தாம்பெட்டமைன் மற்றும் 149 கிலோ ஹாசிஸ் ஆகியவை அழிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் ஆகும். மேற்கூறியவையை தவிர ரூபாய் 7 லட்சம் மதிப்புள்ள 702 அட்டைப்பெட்டி சிகரெட்டுகள், ரூபாய் 2,70,840 மதிப்புள்ள 6.10 கிலோ குங்குமப்பூ, 258 மின் சிகரெட்டுகள், 128 கிலோ கசகசா, 704 சோமாட்ரோபின் ஊசி குப்பிகள் மற்றும் 694 கிக்ட்ரோபின் குப்பிகள் எரித்தல் மூலமாக அழிக்கப்பட்டன. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.